வணக்கம் சார், தொழில் வருமானம் குறைவாக உள்ளது, எப்போது அதிக வருமானம் வரும்? தொழில் மந்தமாக போயிட்டு இருக்குங்க. ஒரு வருமானம் க கையில் இருக்க பணம் கூட நம்ம போட்டு தான் அதுலேயே இன்வெஸ்ட் பண்ணியும் சரியான அமைப்பு இல்லை. வேலை செய்கிறவங்களுக்கும் தொழிலும் நடத்தவே முடியல, பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற அமைப்பு. அதுதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க. ராசி மிதுன ராசி, ராசிக்கு எல்லையே சூரியன் புதன் அற்புதமாக பெரிய அளவில் பாதிக்கலைங்க. எட்டாம் இடத்துலையும் செவ்வாய் உங்களுக்கு உச்சமாக ஒரு ஏழாம் அதிபதியோடய இருக்கு, சுக்கிரனோட அமைப்புகள் இருக்கு. செவ்வாய் அதிக பலமாக நல்லா இருக்குங்க உங்களுக்கு. ஓகே, பத்தாம் இடத்துலயே சனி பகவான், கடை, ஸ்டோரு, தொழில் அமைப்புகளில் ஏழாம் இடத்துல வாடிக்கையாளர் சேவை எல்லாமே ஜாதக அமைப்பு நல்லா தான் இருக்கு. என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதனால மந்தமாக இருக்கு அப்படின்றத நம்ம அந்த தசா புத்தி கால அமைப்பு கொடுப்பினை உங்களுக்கு யோகம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு சனி பகவானோட தசை அமைப்புகள் போயிட்டு இருக்கிறது தாங்க, அதுதான் உங்களுக்கு காரணம். சனி தசையில மெயினா உங்களுக்கு போகக்கூடிய காலகட்டம் ராகு புத்திங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல இருந்தே சுமார் தான் சொல்லலாம். ஏதோ ஓரளவுக்கு இப்போ ஒரு யோகா அமைப்புகள் இருந்ததுனால சூரிய சந்திரன் செவ்வாயை கடந்துட்டீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் மாசத்துல இருந்து எக்ஸாக்டா ஒன்பதாம் மாசத்துல இருந்து படுத்துருச்சிங்க business. போன வருஷம் ஒன்பதாம் மாசத்துல இருந்து business படுத்துருச்சு. பெரிய யோகா அமைப்பு இல்லை, கை காசு போட்டு தான் நீ செலவு பிஸ்னஸே பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவுமே வருமா இல்லையான்னு தெரியல. வாடகை பில்டிங்ல இருந்தீங்கன்னா வாடகையே கொடுக்க முடியுமா இல்லை கடன் வாங்கி தான் வாடகை கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படிதான் நிலைமை, அதுதான் இப்போ போயிட்டு இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இப்படியே தான் இருக்கு போதுங்க. அதனால பெரிய ரிஸ்க்கு, அடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசாக நிறைய வாங்கி போடுறது அப்படிலாம் வேண்டாம். நார்மலாக போய்க்குங்க. பெரிய அளவில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். பண்ணாலும் பெரிய யோகா அமைப்புலாம் இல்லை. நமக்கு கொஞ்சம் சரியில்லாத டைம் வருதுன்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக போய்க்கணும். அப்படிதான் ஒரு நேக்கு போக்கா போய்க்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆறாம் மாதம் வரைக்கும் சரியில்லை. அதுக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில ப ஒரு பதினேழு கிட்டத்தட்ட இருபது வருஷம் சூப்பராக business நல்லா இருக்கு. என்ன ஒரு ஒரு வருஷம் மட்டும் இந்த இப்போ மூணு வருஷத்தை க பாசிட்டிவாக கடந்துட்டீங்க. இன்னும் ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் கடந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக business உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஃபியூச்சர்லையும் business பண்ணுவீங்க. அதுக்கான சூப்பரான புதன் தசை போகிறது பிஸ்னஸ்க்கான யோகமான டைம் தான். இந்த ஒரு வருஷம் மட்டும் டைம் இல்லை, அதனால business மூடிட்டு வேற வேலைக்கு போகலாம் அப்படிலாம் யோசிக்காதீங்க. இந்த ஒரு வருடம் மட்டும் நீங்கள் வேலைக்கு கூட போயிட்டு கூட அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாம் மாசத்துக்கு பிறகு கூட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்ப இருந்து உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே சூப்பராக business போகும். business பண்ணக்கூடிய நல்ல ஜாதகம் தான். காலகட்டம் நமக்கு கொடுப்பினை காலம் கொஞ்சம் ஒரு நாலு வருஷம் சரியில்லை, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாம் மாசத்துக்கு பிறகு business பண்ணலாம், நல்லா இருக்கு, யோகமாக இருக்கு. அதுக்கு பிறகு வாழ்க்கையில திருப்புமுனை முன்னேற்றம் நல்லா யோகமான அமைப்புகளாக இருக்கும்.